பாடல் எழுபது. சென்ற பாடல் கடை கண்களே என்று முடிந்தது. இந்த பாடல் கண் களிக்கும் என்று ஆரம்பிக்கிறது. அபிராமவல்லியை கண் குளிர தரிசனம் செய்தார் அபிராம பட்டர். அதை நான் அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். கண் குளிர கண்டு கொண்டேன், கண்கள் களிக்க கண்டு கொண்டேன். யாரை கண்டேன்? அபிராமியை கண்டேன். இப்பொழுது சாக்த மரபில் வழங்கப்படும் ஒரு காட்சி. கதம்பவனத்தில் இருக்கிறாள். அதை சுற்றி அமுத கடல் இருக்கிறது. நடுவிலே சிந்தாமணி கிரகத்தில் இருக்கிறாள் லலிதாம்பிகை. அவளைத்தான் அபிராமி என்கிறார். இந்த அபிராமி வீணையை மீட்டுகிறாள். அவளுடைய கரங்கள் வீணையை மீட்டும் பொழுது ராகங்களெல்லாம் உயிர் தெழுகின்றன. அத்தகைய அழகிய கைகளையும் அழகிய திருமார்பையும் கொண்ட அபிராமவல்லியின் நிறம் பச்சை. உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு, உலகத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் உயிர் கொடுக்கும் நிறம் பச்சை. அதனால் அபிராமவல்லியை பச்சை நிறம் கொண்டவள் என்கிறார். அப்படித்தான் மீனாட்சி அம்மையும் சொல்லுவார்கள், சியாமலா தேவி. அது மட்டுமல்ல, இந்த அபிராமி மதங்க முனிவரின் மகள். யாழை மீட்டுவதில் வல்லவரா வல்லவர்களான மதங்கர் குலத்தில் பிறந்தவள், மதங்க முனிவரின் மகள். இப்படிப்பட்ட அபிராமியை என் கண்குளிர கண்டு கொண்டேன், கண்கள் களிக்க கண்டு கொண்டேன் என்று அவர் அடைந்த சந்தோஷத்தை, அவர் அடைந்த இன்பத்தை, பேரானந்தத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் அபிராம பட்டர். நுண்கலைகளில் சித்தி பெற இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.